கேன்சல் செய்யப்பட்ட செக்கை பயன்படுத்தி அதற்கு மேற்பட்டு யாருக்கும் பேமெண்ட் செலுத்த முடியாது என்றாலும் கூட, Cancelled என்ற வார்த்தை அடங்கிய செக் என்பது பல்வேறு அலுவலக மற்றும் வங்கி செயல்முறைகளில் முக்கியமான ஒன்றாக அமைகிறது. உதாரணமாக, சம்பள வங்கிக் கணக்கு திறப்பதற்கு, மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் மற்றும் இன்சூரன்ஸ் கிளைம்களுக்கு கூட இது பயன்படுத்தப்படுகிறது. எனவே, இந்த செயலற்ற செக்கை முக்கியமானதாக மாற்றுவது எது மற்றும் வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்கள் தொடர்ந்து கேன்சல் செய்யப்பட்ட செக்கை கேட்பதற்கான காரணம் என்ன? Cancelled செக் என்பது வழக்கமாக குறுக்கு வாட்டத்தில் Cancelled என்ற வார்த்தை கொட்டை எழுத்துக்களில் எழுதப்பட்டிருக்கும் ஒரு செக் ஆகும். இதில் கையெழுத்து தேவை இல்லை. இந்த செக்கை பயன்படுத்தி ஒருவரால் பணத்தை வித்ட்ரா செய்ய முடியாவிட்டாலும், இது வேறு சில முக்கியமான பயன்பாடுகளை கொண்டுள்ளது. அதாவது ஒரு அக்கவுண்ட் இருப்பதை உறுதி செய்வதற்கு இது ஒரு நிரூபணமாக அமைகிறது மற்றும் account number, IFSC code, MICA code, வங்கி கிளையின் பெயர் மற்றும் அக்கவுண்ட் ஹோல்டரின் அடையாளம் ஆகிய சரிபார்க்கப்பட்ட விவரங்களை வழங்குகிறது. இந்த சரிபார்ப்பு முறை என்பது வங்கிகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் ஆகிய இருவருக்குமே பாதுகாப்பான முறையாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக பணம் சரியான அக்கவுண்டில் சேர்க்கப்படுவது உறுதி செய்யப்படுகிறது. கேன்சல் செய்யப்பட்ட செக் எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது? சேலரி அக்கவுண்ட் திறக்க. புதிதாக வேலைக்கு சேரும் ஊழியர்களின் வங்கி விவரங்களை சரிபார்ப்பதற்கு நிறுவனங்கள் கேன்சல் செய்யப்பட்ட செக்கை பெறுகின்றன. பிராவிடன்ட் ஃபண்ட் வித்ட்ரா செய்வதற்கு PF அல்லது டிரான்ஸ்ஃபர் செய்ய. இது PF பணம் சரியான கணக்கில் கிரெடிட் செய்யப்படுவதை உறுதி செய்கிறது. கடன் EMI மற்றும் சிப் ஆட்டோ டெபிட். ஒவ்வொரு மாதமும் பேமெண்ட்களை ஆட்டோ டெபிட் செய்வதற்கு வங்கிகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் இதனை பயன்படுத்துகின்றன. இன்சூரன்ஸ் கிளைம்கள். பணம் கிரெடிட் செய்யப்பட வேண்டிய அக்கவுண்டை உறுதி செய்வதற்கு பயன்படுகிறது.